நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான வீடியோவில் ஒரு சாதாரண பஃப் கை எப்படி கட்டிங் போடலான்னு பார்க்கலாம். பாருங்கள், இது ஒரு 10 இன்ச்சு நீளமுள்ள ஒரு கையில் எப்படி நான் பஃப் கைக்கு வெட்டுறேன்னு பாருங்கள். இது லைனிங் கிளாத்து. இந்த லைனிங் கிளாத்தில் பாருங்கள், ஓரத்தில் நான் அரை இன்ச் மட்டும்தான் விட்றேன். மெயின் கிளாத்தாக தான் நீங்கள் ஒரு 1.5 இன்ச் விட்டுக்கோங்க. இப்போ கையோட நீளம் பார்த்தீங்கன்னா 10 இன்ச்சு. 10 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. இது கையோட நீளத்தை எடுத்தாச்சு. இப்போ கேப் லைன், கையோட கேப் லைன் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். ஒரு 36 இன்ச்சு ப்ளவுஸுக்கு ஒரு 3 இன்ச்சு கேப் லைன் வைக்கிறேன். இந்த அக்கிள் கீழே கோடு, அக்கிள் கோடு பாருங்கள், அது அந்த கேப் லைன் 3 இன்ச்சு வச்சுக்கிறேன். அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு இப்போ ஆம்ஹோலோட வளைவு எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 36 இன்ச்சு ப்ளவுஸ்க்கு 16. இந்த 16 இன்ச்சு பாதி பாருங்கள், அதில் 8 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து கை கீழ் சுற்றளவு பாருங்கள், அடிக்கை சுற்றளவு அந்த 11 இன்ச்சு, அதில் பாதி 5.5 வச்சுட்டேன். ரெண்டு டாட்டையும் இணைச்சிக்கோங்க. இணைச்சிட்டு இந்த 8 இன்ச்சு வச்சிங்க பாருங்கள், அதை அந்த ரெண்டு கோட்டுக்கு இடையில கிராஸாக ஒரு கோடு போட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஆம்ஹோல் வளைவு பாருங்கள், 8 இன்ச்சு வச்சோம் இல்லைங்களா, அதில் பாதி அப்படி பாதியாக மடித்து அதில் ஒரு மார்க் போடுங்க 4 இன்ச்சில். பாருங்கள், அந்த கிராஸு அந்த புள்ளியிலேருந்து ஒரு அரை இன்ச்சு கேப்பில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த கிராஸாக நம்ம போட்ட கோட்டில் அங்கே பாருங்கள், அடிக்கை அந்த ஜாயிண்ட் பக்கம் வந்து 1 இன்ச்சு தள்ளி 1 இன்ச்சில் ஒரு கோடு போடுவோம், டாட் வச்சுக்கோங்க. மேலே 1.5 இன்ச்சில் வச்சுக்கோங்க. இந்த மூணுமே நீங்கள் கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா கையோட ஷேப் உங்களுக்கு கரெக்டாக வரும். இது நார்மல் கை. நார்மல் கை வைக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது கை சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக உங்களுக்கு பொருந்துகிற மாதிரி இருக்கும் ப்ளவுஸில். இந்த மாதிரி 3 இடத்துலையும் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணி பாருங்கள் இந்த கோட்டை. பாருங்கள், இது நார்மல் ஸ்லீவ். அதிலேருந்து நம்ம எப்படி பஃப் கை வெட்டலான்னு பாருங்கள். இப்போ இந்த 8 இன்ச்சு இருக்குது பாருங்கள். இந்த 8 இன்ச்சு மார்க்லேருந்து பாதி நீங்கள் மறுபடியும் ஒரு டாட் வச்சுக்கோங்க. நான் இப்போ ஒரு 2.5 இன்ச்சு தள்ளி நான் மார்க் பண்ணுறேன். எனக்கு வந்து இது சிம்பிளான ஒரு பப் ஸ்லீவ் தான், இது கம்மியாக தான் வைக்க போகிறேன். தூக்கலாக பஃப்லாம் நல்லா தூக்கலாலாம் வைக்கல, ஒரு 2.5 இன்ச் அளவுக்கு மட்டும் நான் மார்க் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், அந்த 4 இன்ச்சு இந்த 2 இன்ச்சுக்கு நேராக வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. சிம்பிளான பஃப்க்கு இந்த அளவு போதும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் Puff sleeve வந்து தூக்குன மாதிரியும் நிறைய ப்ளீட் வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு 4 இன்ச் அளவு கூட நீங்கள் வச்சு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நார்மலாக நம்ம கை வரைகிற மாதிரியே அந்த 1.5 இன்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். மேலே நம்ம சென்டரில் பாயிண்ட் பண்ண பாருங்கள், 4 இன்ச்சில் அதில் கொண்டு வந்து சேர்த்துருங்க. நார்மல் ஸ்லீவ் எப்படி அந்த வளைவு வெட்டுவோமோ அப்படி தாங்க. இதில் பாதியில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு வெட்டுங்க. நீங்கள் இந்த ஆம்ஹோலோட அகலம் எவ்வளோ பாருங்கள், 16ல் பாதி 8, அந்த 8 இன்ச்சு போக அந்த வளைவில் மீதி எவ்வளோ வருதோ அதுதான் உங்களுக்கு ப்ளீட் வைக்கிற கிளாத்து. அங்கே பாருங்கள் எத்தனை ப்ளீட் வரும் பாருங்கள், ஒரு 6-7 ப்ளீட் வரும். சிம்பிளாக வைக்கிறதுனால ஒரு 6-7 போதும். நீங்கள் அதிகமாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு 4 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி வெட்டிக்கலாம். அடுத்து கையில் பாருங்கள், அந்த ஏற்ற இறக்கம் வெட்டுறதையும் எப்பயும் வெட்டுற மாதிரியே வெட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மெத்தடில் வெட்டும்போது பார்த்தீங்கன்னா பிகினர்ஸாக இருக்கிறவங்க கை சுருக்கம் இருக்காது, கை ப்ளீட்டுக்கிட்ட ரொம்ப லூஸ் இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் வெட்டும்போது, அதாவது சாதாரண கை அளவு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி பஃப் கைக்கு துணி எக்ஸ்டெண்ட் பண்ணி வெட்டும்போது உங்களுக்கு கை அழகாக வரும். பாருங்கள், இவ்வளோ ப்ளீட் தான் வரும். நான் இதை இது வந்து லைனிங் கிளாத்து, நான் வந்து மெயின் கிளாத்தில் வச்சு அட்டாச் பண்ணிவிட்டு ப்ளீட் வச்சு பார்க்கலாம் எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், தச்சு முடிச்சுட்டு பார்த்தா ஒரு 7 ப்ளீட் அளவுக்கு வருதுங்க. பாருங்கள், இவ்வளோ தான் வருது. வச்சுட்டு ஜாயின் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.